நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது உருளைக்கிழங்கு இருந்துச்சு. அதை ஏன் சும்மா விடுவானான்னு சொல்லிட்டு அதை பதியம் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன தொட்டியில் பதியம் பண்ணுறேங்க. ஸோ அந்த பதியம் பண்ணும்போது அந்த உருளைக்கிழங்க ரெண்டு கணு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இது ரொம்ப நாள் ஆனால் உருளைக்கிழங்குல கண்டிப்பாக இந்த மாதிரி கணு தெரியுங்க. அந்த கணு தெரிகிற மாதிரி மேலோட்டமாக நம்ம வச்சிட்டோன்னா அந்த பதியம் வந்து ஈஸியாக வளர்ந்துருங்க. கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதுங்க, நம்மளே விவசாயம் பண்ணி நம்மளே உருளைக்கிழங்கு அறுவடை செஞ்சுக்கலாங்க. ஸோ இடம் இல்லாதவங்க மாடி தோட்டத்தில் 20 லிட்டர் பக்கெட்டில் ஒரு 10 பக்கெட்டோ 20 பக்கெட்டோ நம்மளே உருளைக்கிழங்க பயிரிட்டு அறுவடை செஞ்சுக்கலாங்க. ஸோ நம்ம பயிரிட்ட உருளைக்கிழங்கு சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தோம். 3 தண்டு அழகாக வளர்ந்து நிற்கி, நீங்களே பாருங்கள். ஒரு சின்ன செயலை செஞ்சு அந்த செயல்லேருந்து பிரதிபலன் கிடைக்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ நம்ம பயிரிட்ட உருளைக்கிழங்கு இப்போ வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கின்னு நீங்களே பாருங்கள். ஸோ இதில் வந்து வேர் மட்டும்தான் விட்டுருக்கும். ஸோ ப்ரொடக்ஷன் வந்திருக்காது. நம்ம ஜஸ்ட்டு வீடியோ பதிவுக்காக சின்ன தொட்டியில் வச்சுருந்ததுனால வேர் மட்டும்தாங்க விட்டுருக்கும். ஸோ அந்த வேர் எவ்வளோ அழகாக விட்டுருக்குங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இதே இது நம்ம நிலத்துலேயோ இல்லை இதே மாதிரி பெரிய 20 லிட்டர் பக்கெட்டில் நம்ம வந்து நிறைய தொட்டியில் நம்ம பயிரிட்டாலோ நம்ம வந்து அறுவடை செய்யும்போது அது பிரதிபலன் கிடைக்குங்க. ஸோ இப்போ நீங்களே பாருங்கள், சின்ன தொட்டியில் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தான் வச்சோம். அது எவ்வளோ அழகாக வேர் விட்டுருக்குன்னு நீங்களே பாருங்கள். உருளைக்கிழங்கு மட்டும் இல்லைங்க, எல்லா காய்கறியுமே நம்ம வீட்டிலேயே பயிரிட்டு அதை அறுவடை செஞ்சு சாப்பிட்லாங்க இயற்கை முறையில். ஸோ வெளியே வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இயற்கை உரத்தை பயன்படுத்தி நம்ம அறுவடை செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நம்ம பயிரிட்ட உருளைக்கிழங்க நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இப்போ வேர் வந்து எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ சின்ன 2 உருளைக்கிழங்கு தான் வச்சோம். அதில் எவ்வளோ அழகாக வேர் விட்டு நமக்கு அந்த தண்டு எவ்வளோ செழிப்பாக வளர்ந்து நிற்கின்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம பெரிய பக்கெட்லேயோ நிலத்துலேயோ நம்ம பயிரிட்டோம்னா நம்ம ஈஸியாக எளிய முறையில் அறுவடை செய்யலாங்க. ஸோ அந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.